வணக்கம் மாணவர்களே, நாம் தொடர்ச்சியாக வீட்டுத்தோட்டம் எனும் பாடப்பரப்பு தொடர்பான விடயங்களை அவதானித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றும் வீட்டுத் தோட்டத்தில் பயன்படுத்தப்படும் பசளை வகைகள் தொடர்பாக இங்கே அவதானிக்க இருக்கின்றோம்.
தாவரம் ஒன்று செழித்து வளருவதற்கு நாம் பசளைகளை பயன்படுத்தலாம். அதற்கு எவ்வாறான பசளைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். மாட்டெரு, கூட்டெரு, உக்கிய இலைகள் என்பவற்றை நாம் இயற்கை பசளைகளாக பயன்படுத்த முடியும். இங்கே மாட்டெரு என்பது மாட்டுச் சாணத்தில் இருந்து பெறப்படுகின்ற ஒரு எருவகையாக காணப்படுவதோடு கூட்டெரு தொடர்பாகவும் கூட்டெரு பீப்பாய்களை உருவாக்கி அதை எவ்வாறு தயாரித்தல் என்பது தொடர்பாகவும் தரம் நான்கில் கற்றிருக்கின்றீர்கள். எனவே அந்த கூட்டெருவையும் நாங்கள் இவற்றிற்கு பயன்படுத்தலாம். அத்துடன் உக்கிய இலைகள் மற்றும் தாவரத்தினுடைய பிற கழிவுப் பொருட்களையும் நாம் பசளைகளாக பயன்படுத்த முடியும். தற்காலத்தில் அதிகமாக மண்புழு உரம் பயன்படுத்தப்படுவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இவ்வாறான பசளை வகைகளை பயன்படுத்துவதன் மூலம் நாம் ஆரோக்கியமான காய்கறிகளை பெற முடியும். எனவே நாம் வீட்டுத் தோட்டம் செய்கின்ற பொழுது பயன்படுத்த வேண்டிய பசளை வகையாக இந்த சேதன பசளைகளே காணப்பட வேண்டும். இவை மட்டுமன்றி தற்காலத்தில் அதிகளவில் பயன்படுத்தப்பட்டு வருவனவாக இரசாயன பசளைகள் காணப்படுகின்றன. இந்த இரசாயன பசளைகள் மூலம் அதிகளவான தீங்குகளே எமக்கு ஏற்படுகின்றன. ஆகவே நாம் வீட்டுத் தோட்டத்திற்கு இரசாயன பசளைகளை எப்பொழுதும் பயன்படுத்துதல் கூடாது. இந்த இரசாயன பசளைகளை பயன்படுத்துவதால் மண்வளம் பாதிக்கப்படுதல், உணவுப் பொருட்களுடன் நச்சுத்தன்மை சேருதல், தாவரங்களுக்கு நன்மை செய்யும் பிராணிகள் இறத்தல், நீண்டகால நோய்கள் ஏற்படுதல், இவ்வாறான பாதிப்புகள் நாம் இரசாயன பசளைகளை கொண்டு தாவரங்களை வளர்த்தெடுக்கின்ற பொழுது எமக்கு ஏற்படுகின்றன. எனவே நாம் இந்த இரசாயன பசளைகளை பயன்படுத்துவதை தவிர்த்து எப்பொழுதும் வீட்டுத் தோட்டத்திற்கு சேதன பசளைகளை மட்டுமே பயன்படுத்துதல் எமக்கு எமது ஆரோக்கியமான வாழ்விற்கு வழிவகுக்கும்.
இது உங்களுக்கு முதன்மையான பாடப்பரப்பாக காணப்படுகின்ற வகையினால் இது தொடர்பான வினாக்களை மிக அவதானத்துடன் கற்றுக்கொள்வதற்குரிய முறைகளை பின்பற்றிக் கொள்ளுங்கள். இது போன்ற தொடர்ச்சியான பயிற்சிகளில் ஈடுபடுங்கள்.